இன்னும் சில மணி நேரங்களில் வந்து கூலி படத்துடைய ட்ரெய்லர் வந்துடும். ட்ரெய்லர் என்ன சொல்ல போகிறது, ட்ரெய்லரை பார்த்து எப்படி இருக்குது, ட்ரெய்லர் எப்படி கொண்டாட்டமாக இருக்குது, ட்ரெய்லரை வச்சு தான் கூலி படத்துடைய கதை என்னன்னு ஓரளவுக்கு ஜட்ஜ் பண்ண முடியும். அதெல்லாம் தாண்டி ட்ரெய்லருக்கு அப்புறம் நடக்கிற ஃபங்க்ஷன், கூலி படத்தினுடைய ஆடியோ லான்ச், ட்ரெய்லர் லான்ச், அதை தாண்டி ரஜினியோடைய ஐம்பதாவது ஆண்டு பொன் விழா, அந்த விழா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். அந்த விழா மேபி எந்த இதுலேயும் லைவில் போட மாட்டாங்க. அது சன் பிக்சர் டன் சன் டிவியில் ஒரு ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி அது ஒரு ப்ரோக்ராமே அடிச்சு நொறுக்குவாங்க. அதில் என்ன பேச போகிறார் rajini, அந்த ஸ்பீச் வெளியே வந்துடும். சோஷியல் மீடியா முழுக்க இன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ் வலைதளம் முழுக்க வந்து அப்படி ஆடியன்ஸ் காத்துக்கிட்டு இருப்பாங்க. என்ன பேச போகிறார், ஒரு மணி நேரம் பேசுவாரா, ஒன்றரை மணி நேரம் பேசுவாரா, ஜெயிலர் ஆடியோ லான்ச் மாதிரி இதில் ஏதாவது ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சு வைப்பாரா, அரசியல் பேசுவாரா, பொதுவான விஷயங்கள் பேசுவாரா, லோகேஷுக்கு எனக்குமான ஒரு அந்த கெமிஸ்ட்ரி பற்றி பேசுவாரா, இது எல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தாண்டி நேற்றுலேருந்து பரபரப்பு என்னன்னா, கூலி படத்துக்கு எப்படிப்பா நீங்கள் ஏ சர்டிஃபிகேட்டு ஏ சர்டிஃபிகேட் எப்படி வந்து இது வந்து நியாயம்தானா, இது சரியான விஷயம்தானா அப்படின்ற ஒரு விவாதம். அது முற்றிலும் உண்மையான ஒரு விஷயம்தான். ஏன்னா அவ்வளோ பெரிய பட்ஜெட்டு, அவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு, ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்கறதுக்கு அவ்வளோ பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஏ சர்டிஃபிகேட் அப்படின்போது, சென்சார் கொடுத்து ஏ சர்டிஃபிகேட் போது நீங்கள் எல்லாத்துக்கும் உடன்பட்டுட்டீங்களா அப்படின்றவர்கள். இதெல்லாம் மீறி இன்றைக்கு டூ கே கிட்ஸ் கொண்டாடக்கூடிய ஒரு ஹீரோ rajinikanth. அது நிறைய பேர்லாம் சொன்னாங்க, rajini வந்து இந்த ஹாஸ்பிட்டல், சிங்கப்பூர் ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வந்த பிறகு அவர் நடிக்க முடியாது, அவர் படுத்து படுக்கையாக தான் இருக்கணும், அவர் வந்தால் சும்மா கையை காலை ஆட்டிட்டு போவார், அவருக்கு ஃபேன்ஸ்லாம் போயிட்டாங்க, இருக்கிற ஃபேன்ஸுக்கெலாம் வந்து பிபி சுகரு இதெல்லாம் வந்துடுச்சு, அவங்களாம் வந்து அறுபது எழுபது வயசு ஆகிடுச்சு அப்படின்னு ஆளாளுக்கு ஒன்று சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி பாட்ஷா படத்தினுடைய ரீ ரிலீஸ் நான் போய் தேட்டரில் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அடி விசிலும் கைத்தட்டலும் பறக்கிறது யாருன்னா இப்பொழுது உள்ள அந்த இளைஞர்கள் தான். இப்போ சொல்லுவாங்க இல்லைங்களா, ரஜினிக்கு எப்படிப்பா ஃபேன்ஸ் அப்படின்னா ஆறிலிருந்து அறுபது வரைன்னுவாங்க, ஆறிலிருந்து எண்பது வரைன்னு கூட சொல்லலாம், வந்து மூன்றிலிருந்து எண்பது வரைன்னு கூட சொல்லலாம். வந்து ஏன்னா ஒரு பாட்டு rajini பாட்டு போட்டு விட்டு ஒரு சின்ன குழந்தை ஆடிக்கிட்டு இருக்குங்க, வந்து சோசியல் மீடியாவில் வைரல் வந்து பாட்டு கபாலிடா அப்படின்னு சொன்னதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. அப்படி இருக்கும் பொழுது பதினெட்டுக்கு வயதுக்கு மேற்பட்டவர்கள் மட்டும்தான் திரையரங்குகளில் அனுமதி ஏ சர்டிஃபிகேட்னா. யூனா குடும்பம் முழுக்க வந்து பார்க்கலாம், வந்து குடும்பம் குடும்பம் கொண்டாடும் கூட திரைப்படம் அப்படின்னு. யூஏனா பெரியவங்களோட வரணும் அப்படின்ற ஒரு விதிமுறை இருக்குது. இது எப்படி ஏ சர்டிஃபிகேட் விட்டீங்க அப்படின்ற ஒரு கேள்வி. lokesh kanagaraj ஒரு இன்டர்வியூவில் அப்படி சொல்லியிருக்காரு வந்து, நாங்கள் வந்து யாருக்கும் காம்ப்ரமைஸ் ஆகலை, எல்லாத்துக்கும் உடன்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்கிறதுல எந்த விதத்தில் நியாயம் தெரியல. காரணம் என்னென்னா, திரும்ப எல்லாரும் சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இதை வெறும் ஏ சர்டிஃபிகேட்டு நீங்கள் கடந்து போயிட முடியாது.
அதை தாண்டி அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ கொண்டாட்டம் இருக்கு இல்லைங்களா, அதை தேட்டரில் பெருமளவில் நிரப்பக்கூடியவர்கள் யாருன்னா பதினெட்டு வயசு கீழே இருக்கிறது தான். இப்போ ஒரு இப்போ வெ வெளியூரில் வெ வெளி மாநிலங்களில் ஆறு மணிக்கு போடுறாங்கன்னு வச்சுங்க. இந்த ஆறு மணி தேட்டரில் உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு வயசானவங்களோ நடுத்தர வயது உள்ளவர்களுக்கு நிச்சயமாக வர மாட்டாங்க. யங்ஸ்டர்ஸ் தான் வருவாங்க. அந்த யங்ஸ்டர்ஸ்லேயே பதினெட்டு வயசு கீழே இருக்கிறவங்க தான் கொண்டாடுவாங்க. அதுவும் இந்த ஃபேமிலி ஆடியன்ஸு, நீங்கள் குடும்பத்தோடு போகும்போது எப்பவுமே குடும்பத்தோடு வரும்பொழுது தாங்க அந்த படம் வந்து வெற்றி படமாக மாறும். rajini படமே வந்து குடும்பத்தோடு வர படங்கள் தான். இந்த படத்துக்கு அப்படின்னா ஏன் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இவங்க ஏன் எந்த அப்ஜெக்ஷன் சொல்லியா எல்லாத்துக்கும் உடன்பட்டுங்களா? அதை தாண்டி அந்த அளவுக்கு ஏன் கொடுக்குற அளவுக்கு இதில் என்ன வன்முறை காட்சிகள் இருக்குது, வேற ஆபாச காட்சிகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு பொழுது ஆபாச காட்சிகள்லாம் ஒரு rajini ஒத்துக்க மாட்டார். இங்கே வன்முறை காட்சி அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா கபாலியை விடவா வந்து கபாலி கிளைமேக்ஸ்லாம் எப்படி இருந்தது வந்து ஒரு போதை சம்மந்தமான ஒரு பின்னணி. அங்கே இருக்கிற மலேசிய தமிழர்கள், மலேசிய வாழ் மக்கள்லாம் வந்து ஏன் ஏன் எங்கள் நாட்டை இப்படி கேவலமாக காட்டியிருக்கீங்களா சண்டைலாம் போட்டாங்க வந்து. மலேசியா ஏற்கனவே சுற்றுலாவை நம்பி இருக்கிற நாடு, அதுவும் பெரும்பகுதி சவுத் இந்தியாவிலேருந்து வரவங்க தான். நீங்கள் பாட்டு தாறுமாறாக காமிச்சு விட்டீங்க, அதுவும் அவ்வளோ பெரிய ஸ்டாரை வச்சு பண்ணீங்க அப்படின்னு. அதுக்கு பிறகு ரஜினிக்கே பெரிய வருத்தமாக இருக்குது. அந்த படத்துக்கு என்ன சர்டிஃபிகேட் தெரியுங்களா? யூ. எப்படி அதுக்கு யூ வாங்க முடிஞ்சது? எங்க ஜெயிலருக்கு யூ ஏங்க? ஆட்டோவில் போயிட்டு இருக்கும்போதே கத்தி தன்னால் பேசும். அப்படியே பார்த்து யோகி பாபா பார்த்து நிற்பார், என்ன இவரு பார்த்துட்டு மிரண்டு போயிடுவாப்புல. வினயன் rajini சம்மந்தப்பட்ட காட்சிகள்லாம் வந்து அவ்வளோ வைலன்ஸ் இருக்கும். அந்த படத்தை கொடுத்தீங்க. மொத்தத்திலே வந்து ரஜினியோடைய படங்களில் மொத்தம் நூற்றி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு படங்களில் இருபத்தி ஒம்பது படம் ஏ சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கு. இதில் அப்போது கடைசியாக எனக்கு தெரிஞ்சு வாங்கின படம் வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுத்த படம் சிவான்னு ஒரு படம். அந்த படத்துக்கு ஏன் கொடுத்தாங்கன்னு இது வரைக்கும் தெரியவே இல்லை. வந்து அமீர்ஜான் இயக்கத்தில் கவிதாலயா ப்ரொடக்ஷன், rajinikanth, ரகுவரன், சோபனா, சவுகார் ஜானகி நடிச்சிருப்பாங்க. அது ஒரு ஹிந்தி படத்துடைய ரீமேக். அது ஏன் கொடுத்ததுக்கான காரணம் என்னன்னு நம்ம நண்பர் ஒருத்தர் சொன்னார், டிஸ்கோ சாந்தியோடைய ஒரு கிளாமர் டான்ஸ் ஒன்று இருக்கும், மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒன்றும் இதுவாக இருக்காது. அந்த படம் ஆக்சுவலாக வந்து சரியாக போகலை. அந்த படத்தை வந்து அமீர்ஜான் பண்ணதுக்கு எஸ்பி முத்துராமன் பண்ணியிருந்தால் சூப்பராக இருந்திருக்கும் அப்படின்லாம் வந்து விவாதம்லாம் பேசினாங்க. எஸ்பி முத்துராமன் சொல்லும்போது தான் ஒரு முக்கியமான விஷயம் அது. இந்த படம் நான் மகான் அல்ல, அதுக்கு முதல்ல வச்ச டைட்டில் என்ன தெரியுங்களா? நான் காந்தி அல்ல அப்படின்னு வச்சாங்க. பரபரப்பான ஒரு இது. அந்த படம் முடிச்சிட்டாங்க. அந்த டைட்டில் நான் காந்தி அல்லன்னு டைட்டிலுக்கே எதிர்ப்பு வந்தது. அப்படி எதிர்ப்பு வந்து சரி அந்த டைட்டில் தாங்க நான் வைப்பேன்னு, அதுவும் கவிதாலயா ப்ரொடக்ஷன் தான், பாலச்சந்தர் தான் தயாரிப்பு. படம் வந்து சென்சார் பார்க்குறாங்க. ஓப்பனிங் சீன்லேயே ஒருத்தரை ஒருத்தரை வந்து ஹீரோ துரத்திக்கிட்டு வருவாப்புல. அந்த நபரை வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு உள்ளே போயிடுவாப்புல. காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கும் போது அந்த ஹீரோ வச்சு அவரை வெட்டுவாப்புல. அந்த ரத்தம் வந்து அங்கே மாட்டி இருக்கிற காந்தி படத்து மேலே தெரிக்கும். அப்படியே நிறுத்துங்க நாங்கள் சென்சார் போட. இது என்ன வந்து இது வந்து முதல்ல நான் காந்தி அல்லன்னு நீங்கள் டைட்டில் வச்சதே தப்பு. இப்படி ஒரு காட்சி நீங்கள் அலோவ் பண்ணியிருக்கீங்க, இதை நாங்கள் ஏற்றுக்கவே முடியாது.
ரிஜெக்டட் அப்படின்னு சொன்ன பிறகு rajini காதுக்கு போய் rajini நடிச்சிட்டாரு ரைட்டு, இதெல்லாம் வேணாங்க. என்ன நம்ம வந்து மகாத்மா காந்தியை ஒரு தேசத்தந்தையாக போற்றி இது பண்ணுறோம். கதை வந்து அந்த நோக்கம் காந்தியை அவமானப்படுத்துகிற நோக்கம் கிடையாது. வந்து காந்தி பிறந்த மண்ணில் இப்படியாப்பட்ட அட்டு அட்டுழியங்கள் அக்கிரமங்கள்லாம் நடக்குதுன்னு தான் ஒரு விஷயம். அதையெல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டு அந்த படத்தை வந்து பண்ணாங்க. அதே போல் நான் சிகப்பு மனிதன், அதுக்கு ஏன் கொடுத்தாங்க, அது ஓகே தான். வந்து நெற்றிக்கண் ஒரு படம், அந்த படத்துக்கு ஏன் கொடுத்தாங்க அப்படின் பொழுது அதில் ஒரு காட்சி ஒன்று வரும். இந்த அது ஆக்சுவலாகவே வந்து என்னென்னா மாமனார் மருமகள் சம்பந்தமான ஒரு ஒரு மாதிரி ஒரு இல்லீகல் சம்பந்தமான ஒரு மெல்லிசான ஒரு கதை. அந்த கதை அது நிறைய காட்சிகள், அப்புறம் வசனங்கள், அது ஒரு மாதிரி அந்த அந்த கோரே வேறு மாதிரி இருக்கும். அது கொடுத்ததுலாம் கூட ஓகே. அப்புறம் புதுக்கவிதைன்னு ஒரு படத்துக்கு ஏன் ஏன் கொடுத்தாங்கன்னு தெரியல. இதெல்லாம் மீறி இந்த சிவா படம், அப்புறமா வள்ளி படத்துக்கு கூட ஏன் கொடுத்துருந்தாங்க. அதில் கெஸ்ட் ரோல் தான் பண்ணியிருப்பார் rajini. அது ரஜினியோட சொந்த படம். இப்படி இந்த நீங்கள் வந்து சென்சார் ஏன் கொடுத்தது அதனால் என்னங்கன்னு நீங்கள் அசால்ட்டாக போயிட முடியாது. ஏன்னா இந்த படத்தினுடைய வசூல் ஆயிரம் கோடி அடிக்கும்ன்ற ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் இங்கே இருக்கிற சென்னை மாதிரியான பெருநகரங்களில் இருக்கிற தியேட்டர்களில் மல்டிப்ளெக்ஸில் கண்டிப்பாக வந்து பதினெட்டு வயசு கீழே இருக்கிறவங்க உள்ளே விட மாட்டாங்க. நீங்கள் ஊருங்களில், நம்ம ஊர் பக்கம் டவுனில் இதில் சிங்கிள் ஸ்க்ரீன் இருக்கிற ஏரியாவெல்லாம் விட்டுருவாங்க வந்து. இது என்ன பிரச்சனை ஆகும் அப்படின்னா, அப்படி விட்டுட்டாங்கன்னா தியேட்டரில் பார்க்குறாங்க இல்லைங்களா, ஒரு சின்ன பையன் பார்க்குறான் அந்த படத்தை, ஒரு ஆறு வயசு ஏழு வயசு பையன் அவங்க அப்பா அம்மாவோட வந்து பார்க்குறான்னா, இன்றைக்கி இருக்கிற சோஷியல் மீடியா காலகட்டத்தில் அதை ஒரு வீடியோவோ அது ஃபோட்டோவோ எடுத்து பாருங்கள், ஏ சர்டிஃபிகேட் படத்தை வந்து இந்த பையன் பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு வேணும்னே பிரச்சனையை கலப்பக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். தேவையில்லாத விஷயம். எந்த இடத்துல கட்டு கொடுத்தாங்களோ, எந்த இடத்துல மியூட் கொடுத்தாங்களோ அதுக்கு ஓகேன்னு கொடுத்து யூஏ வாங்கியிருக்கலாமே அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் தான் இது ஓடிக்கிட்டு இருக்கு. வந்து லோகேஷ் வந்து இந்த படத்தை ஒரு மாதிரி கொலாப்ஸ் பண்ணிட்டாரோ என்னவோ அப்படின்னு பேசிக்கிறாங்க அவங்க. ஏன்னா தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பாய்லர் இன் இன்டர்வியூ கொடுத்துட்டு வர்றாரு. இன்ட்ரோல் பிளாக் இப்படி இருக்கும், கிளைமேக்ஸ் அப்படி இருக்கும், ஏறக்குறைய உட்காந்து ஒரு கதை மட்டும் தான் சொல்ல, அவ்வளோ இன்டர்வியூ அதில் பூரா. ஆனால் அதில் நிறைய பார்த்தீங்கன்னா விஜயை தூக்கி வச்சு பேசுகிற மாதிரியே இருந்தது. வந்து நான் லியோ டூ பண்ணுவேன், மாஸ்டர் டூ பண்ணுவேன், இதுவும் ரைட்டு. இந்த படத்தையும் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் வந்து rajini பார்த்துட்டாரு, அப்புறம் வந்து ரீ ரெக்கார்டிங் முன்னாடி முழு படத்தையும் பார்த்துட்டாரு. பார்த்தன பிறகு அவர் ஏன் அதுக்கு வந்து ஒரு அப்ஜெக்ஷன் சொல்ல, இந்த காட்சியெலாம் ரொம்ப இதுவாக இருக்குது, இதெல்லாம் எடுத்துருங்க அப்படின்னு அவர் எப்படி ஏ சர்டிஃபிகேட்டுக்கு ஒத்துக்கிட்டாரு? ரஜினியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா முழுக்க முழுக்க ஒரு டைரக்டருடைய ஆர்டிஸ்ட்டுங்க அவர். வந்து ஒரு இயக்குனர் என்ன சொல்கிறாரோ, அவர் வயசில் சின்னவராக இருக்கலாம், தன் மகன் வயசில் இருக்கலாம், பேரன் வயசில் இருக்கலாம், ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் டைரக்டர். நீ ப நீ பண்ணுங்கண்ணா, நீ இது பண்ணுன்னு சொல்லலாம். ஆனால் இது எங்கே வந்து அடிக்கும் அப்படின்னா வியாபாரத்தில் அடிக்கும், அப்புறம் வந்து கான்ட்ரவர்சியில் வந்து மாட்டோம். அதை தாண்டி முதல் நாள் கலெக்ஷன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதில் ஒரு பெரிய பிரச்சனையை உண்டாக்கும்.
ஏன்னா முதல் நாள் கலெக்ஷன் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு பெரிய தொகையை இந்த படம் அடிக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது, நாங்கள் ஆறு மணிக்கு போட போகிறோம். எங்கள் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளாவில் ஆறு மணி காட்சி காலையில் போட போகிறோம். அந்த முதல் காட்சியில் நாங்கள் பெரிய அளவில் கலெக்ஷன் பண்ணுவோம். அவங்க ஒரு பக்கம் காத்துட்டு இருக்கும் பொழுது, இப்போ பதினெட்டு வயசுக்கு கீழே வரவங்களாம் ஓடிப்போ, இப்போ திரும்ப போ, திரும்ப போனால் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சி போயிடும். இதெல்லாம் மீறி சென்சார் எங்கே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னா, வெளிநாடுகளில் கல்ஃப் கண்ட்ரி, யூகே, யூஎஸ்ஏ எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. நீங்கள் நம்ம ஊரில் கூட சிங்கிள் ஸ்க்ரீனில் உள்ளே விட்டுருவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் ஒன்று. அங்கெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் போயிட்டு அந்த book my show, ticket new dot com மாதிரி அவங்க அவங்க ஆப்பில் போயிட்டு நீங்கள் அந்த டிக்கெட்டை புக் பண்ணும்போதே அதில் ஆப்ஷன் கேட்கும். ஏ சர்டிஃபிகேட்டு பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கியா தம்பி, நீ இருக்கீங்களா தங்கச்சி அப்படின்னா உள்ளே வாங்க, இல்லைன்னா வெளியே போயிடுங்க, டிக்கெட் உங்களுக்கு கிடையாது, உள்ளே அனுமதி மாட்டோம், மீறி வந்தீங்கன்னா ஃபைன் போட்டுருவோம். கல்ஃப் கண்ட்ரியில் அதாவது வந்து வன்முறைக்கு வன்முறைக்கான காட்சி, ஆபாசமான வசனம், ஆபாசமான காட்சிகள் இருந்தால் தூக்கி ஓரமாக வச்சுருவாங்க. இதற்கு முன்னே நம்ம தமிழ் படங்களே ரெண்டு மூணு படங்களை அவங்க தடை வச்சுருக்காங்க. அப்புறம் ரீசென்சார் பண்ணி அந்த படங்களை ஓட்டியிருக்காங்க. வந்து எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்கு பாருங்க. யூகேல அந்த பிரச்சனை உண்டு வந்து. அப்படி இருக்கும் பொழுது கூலி எவ்வளோ பெரிய பொருட்செலவு, எவ்வளோ ஆர்டிஸ்ட் இதில் பண்ணியிருக்காங்க. அமீர்கான், சௌபின், உபேந்திரா, நாகார்ஜுனா, இப்படி இவங்களாம் இருக்கும்போது, ஆனால் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இருபது நிமிஷத்துக்கும் வந்து அடித்து தூக்குற மாதிரி இருக்கும். அதுக்கு சொல்கிறதுக்கான காரணம் என்ன, நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷம், ஐயோ போச்சு, ரெண்டு மணி நேரம் அம்சம் ஐம்பது நிமிஷம் புத்துக்குச்சு, ரெண்டு மூணு மணி நேரம்லாம் எவனும் உட்காந்து படம் பார்க்க மாட்டான் அப்படின்னா, ஏங்க இத்தனை ஆர்டிஸ்ட் வச்சுருக்காங்க, இத்தனை பேரும் வந்து இந்திய சினிமாவில் மிக முக்கியமான நடிகர்கள், ரஜினிக்காக நடிக்க வந்தவங்க, அவங்களுக்கான ஸ்க்ரீன் ஸ்பேஸ், அவங்களுக்கான பெர்ஃபார்மன்ஸ்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா. அப்போ என்னென்னா அவங்க ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் இருபது நிமிஷம் அவங்களுக்கு ஒதுக்குனீங்கன்னா இந்த டியூரேஷன் கரெக்ட் தானே வந்து. இதெல்லாம் மீறி நான் திரும்பவும் சொல்கிறது தான், ஓ புஷ்பா படத்தெல்லாம் பார்த்து எப்படி புஷ்பா டூவை மூணு மணி நேரத்துக்கு ஓடின படத்தெல்லாம் பார்த்து கொண்டாடணும் இல்லைங்களா, அதை தாண்டி இருக்கும். ரெண்டு ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷத்துலாம் இல்லை. அமீர்கான் வராரு, அமீர்கான்லாம் சொல்லியிருந்தார் லோகேஷை வந்து படம் முழுக்க இருக்கிற மாதிரி நாங்கள் பண்ணி வச்சுருக்கோன்னு. நாகார்ஜுனா வில்லன், ஸ்ருதிஹாசனுடைய கேரக்டர் என்ன, சத்யராஜ் மகள்ன்றாங்க, சத்யராஜ் மகளை என்ன பண்ண போகிறாரு, முதல்ல rajini என்ன என்ன கேரக்டர் பண்ண போகிறாரு, இது ஆர்வம் நடக்கிற கதை தானா. இந்த ஏ சர்டிஃபிகேட் கூட ஒரு போஸ்டர் போட்டிருந்தாங்க, இந்த மூட்டை தூக்குற கொக்கி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து இந்த கோணி பை அப்படி கிழிக்கிற மாதிரி வந்து. இதெல்லாம் மீறி இது திரும்ப சொல்கிறது என்னென்னா, இந்த படம் ஆயிரம் கோடின்ற ஒரு டார்கெட் இருக்குல்ல, அதனுடைய ஒரு பின்னடைவாக இந்த ஏ சர்டிஃபிகேட் இருக்கும்னு என்னுடைய ஒரு இதையும் மீறி சரி நீங்கள் பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் பார்க்க போகிறாங்க, கொண்டாட்டமான படமாக இருக்கும் அப்படின்போது அந்த படம் ஹிட் அடிச்சு தான் தீரும். ஆனால் அதெல்லாம் தாண்டி இதை தடுத்துருக்கலாமே, அவங்க சொன்ன காட்சியை வந்து வெட்டியிருக்கலாமே, அவங்க சொன்ன காட்சிக்கு ஒரு மியூட் கொடுத்துருக்கலாமே, ஏன் வீம்பான இதுவு? ஏன்னா சென்சாரில் மாட்டின படங்கள் எத்தனையோ இருக்குதுங்க. குற்றப்பத்திரிகைன்னு ஒரு படம் வந்து முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி சம்மந்தப்பட்ட ஒரு கதையை அதில் சேர்த்துருந்தாங்க. ஆர்கே செல்வமன் தான் டைரக்டர். அது சென்சாரில் மாட்டி கத்திரி போட்டு கொத்து பரோட்டாவாக்கி அதை வழக்கு போய் ஒரு வழியாக ஆகி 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 பல வருஷம் கழிச்சு அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆன சுவடே தெரியாமல் போச்சு. அது எவ்வளோ பெரிய நஷ்டம் தெரியுங்களா? ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம் தானே வந்து. அது ஏன் கையில் எடுப்பானே? இப்போ அதே தான் வந்து இதெல்லாம் மீறி இது நிறைய பேருக்கு மன வருத்தமான ஒரு விஷயம் தான். இதெல்லாம் மீறி இன்றைக்கி அந்த ட்ரெய்லர் எப்படி இருக்க போகுது, குறிப்பாக அந்த ஆடியோ லான்ச் அந்த ஃபங்க்ஷனில் rajini என்ன பேச போகிறார், ஆகஸ்ட் பதினாலு ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ எப்படி நம்ம காத்துட்டு இருக்க போகிறோம், அந்த ஃபஸ்ட் டே பார்க்கறதுக்கு எப்படி கொண்டாட போகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் பெரும் எதிர்பார்ப்பில் இருக்குது. கூலி என்ன சொல்ல போகிறது என்பதை ஆகஸ்ட் பதினாலாம் தேதி தெரிந்து கொள்வோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.